உங்கள் வீட்டு அரிசியில் வண்டு பூச்சி அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற அரிசியில் பூச்சியோ வண்டோ வரவே வராது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி லெமன் தோலெல்லாம் வந்து நம்ம ஜூஸ் பிழிஞ்சிட்டு அந்த லெமன் தோலை வந்து தூக்கி போடுவோம் இல்லையா, அதை தூக்கி போடாமல் காய வச்சு வெயிலில் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் கழுவுற அந்த சோப்புலாம் நம்ம லிக்விட்லாம் ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறனால உங்கள் டிஷ் வாஷில் வந்து நீங்கள் எந்த ஒரு பாத்திரம் வாஷ் பண்ணாலும் நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். மெயினாக வந்து நான்வெஜ் சமைக்கும் போது அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடும். என்ன பிசுக்கும் இருந்தாலும் ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் வந்து நம்ம ஆஃப் யூஸ் பண்ணிவிட்டு பாதி வைக்கும்போது அதோட மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுற வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு வந்து ஒன்று லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வினிகர், இது ரெண்டுத்தில் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த லெமனோட ஜூஸு இல்லைனா வினிகரோட ஒரு அளவுக்கு ஒரு சொட்டு இருந்தால் போதும். இந்த ஜூஸை வந்து அந்த தேங்காய் மேலே ஒரு கோட்டிங் மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணுறனால ரொம்ப நாள் வரைக்கும் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா வெளியே கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஹாட் பாக்ஸில் வந்து ஏதாவது வந்து நான்வெஜ் அந்த மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து என்ன தான் நம்ம வாஷ் பண்ணாலும் இருக்கும். ஒன்று நல்லா வெயிலில் காய வச்சோன்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். சம்டைம்ஸ் வந்து வெயிலில் காய வைக்க முடியல, அப்படி வெயிலில் காய வச்சுமே அந்த ஸ்மெல் வந்து இருக்குது, ரொம்ப நாள் நம்ம மூடி போட்டு வச்சுட்டு திடீர்னு எடுத்து யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா லைட்டாக சூடாக இருக்கக்கூடிய தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடிய வந்து லவங்கம், நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுற லவங்கம், இதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அந்த சுடு தண்ணி ப்ளஸ் உப்பு லவங்கம் இதெல்லாம் சேர்ந்து அதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா வராது.
ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் வீட்டில் மூட்டை மூட்டையாக அரிசி வாங்கி வச்சாலும் அதில் வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதில் வந்து வண்டு வரும், ஒரு மாதிரி பறக்கிற பூச்சிலாம் வந்து வரும் இல்லையா? அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் உங்கள் அரிசி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி முழுசாக இருக்கக்கூடிய பூண்டு இதை வந்து நீங்கள் மேலேயே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால இதோட ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வண்டு வராது. அதே மாதிரி பிரியாணி இலை, இந்த பிரியாணி இலையை வந்து உங்கள் அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெண்டுலேருந்து ஒரு மூணு பிரியாணி இலையை வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ரெண்டு துணி வந்து நான் இங்கே எடுத்திருக்கேன். ஸோ வெள்ளை கலரில் டிரான்ஸ்பரண்ட்டாக, அதாவது கொஞ்சம் மெலிசாக இருக்கக்கூடிய துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பட்டை, லவங்கம், மிளகு இது எல்லாத்தையும் தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கணும் நம்ம. அதாவது நீங்கள் ஒன்று மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய இடிகள் இருக்கும் இல்லையா, அந்த இடிகளை வச்சு நல்லா வந்து இதை நசுக்கி பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி எடுத்துக்க போகிறோம். எதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மெலிசான துணி எடுக்கிறோன்னா, இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் இதுலேருந்து நல்ல ஒரு ஸ்பைசஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நல்ல ஒரு ஸ்பைசஸான ஒரு ஸ்மெல் வரும். இந்த காரத்தன்மை ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் அரிசியில் எந்த ஒரு பூச்சியும் வராமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வந்து இது உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு துணியில் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா இதை ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாவோ இல்லைன்னா ஒரு நூலை வச்சு நல்லா நீங்கள் டைட்டாக மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு இதை வந்து நீங்கள் வச்சுருக்க அரிசி ட்ரம்மில் வந்து போட்டு வைங்க. நீங்கள் வந்து அரிசி நிறைய ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா கீழே ஒரு மூட்டை இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே அரிசி போட்டுருங்க. அதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி ஒரு மூட்டையை வந்து போட்டு வைங்க. இதுலேருந்து வரக்கூடிய அந்த கார ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி கூட வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலே கூட நீங்கள் ஒரு லேயர் அரிசியாக போட்டுக்கலாம். ஆனால் இந்த பூண்டுலாம் வந்து நீங்கள் அப்படியே முழுசாக போட்டு வச்சாலே போதும். உள்ளே வந்து நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. மேலேயே இந்த மாதிரி நீங்கள் பூண்டையும் பிரியாணி இலையும் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பாத்திரம் அடுக்கி வைக்க இடம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆங்கர் தான் எடுத்திருக்கேன். ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம இந்த மாதிரி ஆங்கர் வச்சுருப்போம். சில ஆங்கரில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் டூல்ஸ் எல்லாம் நீங்கள் இதில் மாட்டி வச்சுக்கலாம். நம்ம பழைய வளையல் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி எஸ் ஹூக் மாதிரி இந்த ஆங்கரில் மாட்டி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இல்லை மாதிரி ஒரு வால் ஹூக்கில் வந்து நீங்கள் ஆங்கரை வந்து மாட்டி விட்டுட்டா போதும். இதில் நீங்கள் நிறைய கிச்சன் டூல்ஸை வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்கனைசர் ஆன்லைனில் விற்குது. இந்த ஆர்கனைசர் வந்து நான் மீஷோலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நீங்கள் ஜன்னலோட கம்பியில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா இதில் வந்து நிறைய டூல்ஸ் வந்து நான் மாட்டி வச்சுக்கலாம். இதுக்கு சேமாக தான் வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த ஆங்கர் ஆர்கனைசரும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதோட லிங்க் கூட நான் ஷேர் பண்ணுறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம தக்காளி வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உடனே வந்து பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். அந்த மாதிரி அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சிம்பிள் டிப் தான். பட் நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற வரைக்கும் தக்காளியை ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க. இந்த இடத்துல கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணி விடுங்க. ஒவ்வொரு தக்காளியும் தனித்தனியாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணணுமான்னு நினைப்பீங்க. பட் ஆனால் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குற பொருளை வந்து பார்த்திங்கன்னா வீணாக போகாது, ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நிறைய வந்து நம்ம தக்காளி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நல்லா காயாக இருக்கக்கூடிய தக்காளியெல்லாம் வந்து கீழே போர்ஷன்லேயும், கொஞ்சம் பழமாக பழமாக இருக்கக்கூடிய தக்காளியை வந்து மேலே இருக்கிற இடத்துலையும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி கவுத்து வைக்கணும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் ரொம்ப நாள் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே வந்து ஒரு அகலமான தட்டு இல்லை அகலமான பேஸ்கெட்டாக பார்த்து அடுக்கி வைங்க. இந்த மாதிரி வைக்கும் போது ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஸ்டீலில் யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டிலில் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணோன்னா ஸ்மெல் வரும். இல்லை நம்ம ஃப்ளாஸ்கில் டீ காஃபிலாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணாலுமே அந்த ஸ்மெல் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ அதை கொஞ்சமாக எடுத்துட்டு கொஞ்சமாக அரிசி இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. வேணும்னா நீங்கள் சுடு தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து க்ளீன் ஆயிரும். அதில் எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸ்டீல் பாட்டில்லாம் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.